அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். பொங்கல் பரிசு தொகுப்பு ஐந்தாயிரம் ரூபாய் முதலமைச்சருக்கு பறந்த முக்கிய கடிதம். வாங்க பார்க்கலாம். கட்டுமான தொழிலாளர்கள் நல வாரியத்தில் பதிவு செய்த அனைவருக்கும் பொங்கல் தொகுப்போடு ரூபாய் ஐயாயிரம் வழங்க வேண்டும் என முதல்வரிடம் கோரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. பொங்கல் கொண்டாட்டம். தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை ஆண்டுதோறும் உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இயற்கை அன்னைக்கு நன்றி தெரிவிக்கும் பொங்கல் பண்டிகையை கிராமங்களில் வெகு விமர்சையாக கொண்டாடுவார்கள். அந்த வகையில் அந்த வகையில் பொங்கலிட்டு நன்றி தெரிவிப்பார்கள். அடுத்ததாக மாட்டுப் பொங்கல் தினத்தில் மாடுகளுக்கு அலங்காரம் செய்தும் ஜல்லிக்கட்டு போட்டி நடத்தியும் கொண்டாடி வருகிறார்கள். இந்த பொங்கல் பண்டிகையொட்டி இந்த ஆண்டு தொடர்ந்து ஆறு நாட்கள் விடுமுறை கிடைக்க வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. பொங்கல் பரிசு தொகுப்பு. இதனால் பல லட்சம் மக்கள் சொந்த ஊருக்கு பொங்கல் பண்டிகையை கொண்டாட தயாராகி வருகிறார்கள். பொங்கல் பண்டிகையை உற்சாகமாக கொண்டாட தமிழக அரசு சார்பாக அனைத்து மக்களும் நியாய விலைக்கடைகள் மூலம் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் அகில இந்திய கட்டிட தொழிலாளர்கள் மத்திய சங்கத்தின் செயற்குழு கூட்டம் சென்னையில் நடைபெற்றது. பொதுச் செயலாளர் மு. பன்னீர்செல்வம் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நிவாரணத் தொகை கோரிக்கை. கட்டுமான தொழிலாளர்களை நலன் காக்கும் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அதன்படி கட்டுமான தொழிலாளர்கள் விபத்தில் இறந்தால் வழங்கப்படும் நிவாரணத் தொகை ஐந்து லட்சம் ரூபாயிலிருந்து பத்து லட்சமாகவும், இயற்கை மரணம் அடைந்தால் வழங்கப்படும் நிவாரண உதவி தொகை ஐம்பதாயிரத்து என்பதை ரெண்டு லட்சமாக உயர்த்த வேண்டும் என கோரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. ரூபாய் ஐயாயிரம் பொங்கல் பரிசு தொகை. இந்த திட்டத்தின் கட்டுமான தொழிலாளர் நல வாரியத்தில் புதிய உறுப்பினர்கள் பதிவு செய்தவுடன் புதுப்பித்த பிறகு ஒரு மாதத்தில் உறுப்பினர் அட்டை கிடைத்திட வாரியம் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் கட்டுமானம் மற்றும் அமைப்புசாரா தொழிலாளர்களுக்கு வாரியத்தில் பதிவு செய்த அனைவருக்கும் பொங்கல் திருநாளையொட்டி பொங்கல் தொகுப்போடு சேர்த்து ஐயாயிரம் ரூபாய் பரிசு வழங்கிட வேண்டும் என்று முதல்வரை கேட்டுக்கொள்வதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்தாண்டு பொங்கல் பரிசு. இதனிடையே தமிழக அரசு சார்பாக நியாய விலைக்கடைகளில் இந்தாண்டு பொங்கல் தொகுப்பாக ஆயிரம் ரூபாய் கரும்பு மற்றும் சர்க்கரை வழங்கப்பட இருப்பதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான அறிவிப்பு இந்த வாரத்தில் வெளியாக உள்ளது. இன்றுடன் இன்றைய தகவல் முடிவுற்றது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் கூறவும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.